Hi friends, welcome to kaviminutes. ரெண்டு நாளைக்கு முன்னாடி நீலகிரியில் ஒரு குட்டி யானை முப்பது அடி ஆழம் உள்ள கிணத்துல விழுந்துருச்சு. அதை எடுத்து காப்பாற்றி அம்மா கிட்ட சேர்த்துட்டாங்க அப்படின்னு பார்த்து ரொம்ப சந்தோஷப்பட்டோம் இல்லையா? அதே மாதிரி ஒரு நியூஸ் தான் நேற்று கோயம்புத்தூர் மருதமலை வனப்பகுதியில் நடந்திருக்கு. இப்போ அதை வந்து பார்த்து சந்தோஷப்படுறதா இல்லை கொஞ்சம் வருத்தப்படுறதா அப்படின்னு தெரியாத அளவுக்கு இருந்தது. என்னன்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டு நாளாக கடுமையான காயங்களோட ஒரு தாயான உயிருக்கு ரொம்ப போராடி இருக்கு. அந்த சத்தம் அக்கம் பக்கத்துல எல்லாம் பிளிரல் சத்தம் கேட்டதா சொல்லியிருக்காங்க. ஆனா வனத்துறையினர் வந்து கொஞ்சம் லேட்டாக தான் அதுக்கான ஆக்ஷன்ஸ் எடுத்திருக்காங்க. அவங்க வந்து பார்த்தபோது அந்த தாய் யானை ரொம்ப மயக்க நிலையில இருந்திருக்கு. ஆனா அதுக்கப்புறம் ஒரு டீம் ஆஃப் டாக்டர்ஸ் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு அந்த யானையை காப்பாத்திருக்காங்க. அதுக்கு நிறைய குளுக்கோஸ் கொடுத்து அது மேல நிறைய தண்ணியை பாய்ச்சி அதை வந்து ஒரு பெல்ட் மாதிரி கட்டி கிரேன்ல தூக்கி நிற்க வச்சிருக்காங்க. ஆனா இதற்கெல்லாம் இடையில என்னன்னு பாத்தீங்கன்னா, அந்த தாயோட குட்டி யானை இருக்கு பாத்தீங்களா, அவ்வளோ ஒரு பரிதவிப்பு. அங்க இருக்கிறவங்க எல்லாரும் பிடிக்கிறாங்க, பிடிக்க முடியல. அது அம்மா கிட்ட கிட்ட ஓடுது, எப்படியாச்சும் அம்மாவை காப்பாத்திரணும்னு சொல்லிட்டு எல்லாரும் அவ்வளவு முயற்சி பண்றாங்க. இதுவும் உள்ள உள்ள பூந்துகிட்டு அவ்வளவு போராடுதுங்க. அந்த யானை அப்படி எந்திரிச்சு நின்ன உடனே பாத்தீங்கன்னா யாராலையுமே அந்த குட்டி யானையை கண்ட்ரோல் பண்ணவே முடியல. அப்படி பிச்சுட்டு போ ஓடிடுச்சு அம்மா கிட்ட. பாக்குறதுக்கு ரொம்ப ரொம்ப மனசு கஷ்டமா இருந்தது. ஏன்னா ஒரு யானை ஒரு காட்டையே உருவாக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த யானை காப்பாற்றப்பட்டதுல மகிழ்ச்சி. அந்த யானை நிச்சயமா சீக்கிரமா பூரண குணம் அடைஞ்சு தன்னோட குட்டியோட ரொம்ப மகிழ்ச்சியா அந்த வனப்பகுதியில சுற்றி திரியணும் அப்படிங்கறதா எல்லாரோட வேண்டுதலும். அடுத்த செய்தி கேட்கும் போது எப்பா சாமிகளா என்னப்பா இது அப்படிங்கிற மாதிரிதான் இருந்தது. ஏன்னா இந்த உலகத்துல கலப்படமே இல்லாத உன்னதமான பொருள்னா அது தாய்ப்பால் தான். இந்திய உணவு பாதுகாப்பு துறையோட சட்டப்படி தாய்ப்பால் வந்து வணிக விற்பனைக்கு கிடையாது. ஆனா சென்னை மாதவரம்ல ஒருத்தர் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, இந்த தாய்ப்பாலை பாட்டில அடைச்சு விற்பனை பண்ணியிருக்காரு. உணவு பாதுகாப்பு துறை அதிகாரிகள் அதை போய் பார்க்கும் பொழுது அங்க அவரு வந்து ஃப்ரிட்ஜில் பிளாஸ்டிக் பாட்டில்கள் அடைச்சு தாய்ப்பாலை விற்பனைக்கு வச்சிருந்திருக்காரு. ஒரு பாட்டில் வந்து ஐநூறு ரூபாய் அப்படின்னு போட்டிருக்கு. அவர் என்ன சொல்றாருன்னா, இல்ல இந்தியால அதை வந்து விற்கிறாங்க, ஆயிரம் ரூபாய் ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் வரைக்கும் விற்கிறாங்க. நான் வந்து ஒரு சமுதாயத்துக்கு உதவி செய்யணுமே அப்படிங்கிற நோக்கத்தோடு தான் இதை குறைஞ்ச விலையில விற்கிறேன், ஐநூறு ரூபாய்க்கு விற்கிறேன். யாருக்கிட்ட அதிக தாய்ப்பால் இருக்கோ அவங்கள்ட்ட நாங்க போய் கேட்டு இது மாதிரி வாங்கிட்டு வருவோம் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது தாய்ப்பால் அதிகம் சுரக்கிற தாய்மார்கள் அதை ரொம்ப பெருந்தன்மையோட தாய்ப்பால் கிடைக்காத குழந்தைகளுக்கு கொடுக்கறதையும் அதை சமூக ஆர்வலர்கள் வாங்கிட்டு வந்து அதை பத்திரப்படுத்தி அந்த மாதிரி தாய்ப்பால் கிடைக்காத குழந்தைகளுக்கு கொடுக்கறதையும் நம்ம செய்திகள்ல கேட்டிருக்கோம். ஆனா இந்த மாதிரி அதை லாப நோக்கத்தோட விற்பனை செய்யறது முற்றிலும் தவறானது. போதும், எவ்வளவோ கலப்படங்கள் எவ்வளவோ விற்பனைகள் எல்லாத்தையும் நம்ம பார்த்தாச்சு. இந்த தாய்ப்பாலையாச்சும் விட்டு வைக்கலாம். மூணாவது செய்திங்க, ரெண்டு நாளைக்கு முன்னாடி பார்த்தபோது தலை சுத்திருச்சுங்க. எப்படி எப்படிலாம் மனிதர்கள் டிசைன் டிசைனா யோசிச்சு ஏமாத்துறாங்க அப்படிங்கிறத இதை அவேர்னஸ்ன்னு எடுத்துக்கிறதா இல்ல சிரிச்சுட்டு போறதானே தெரியல. என்னன்னா, திருப்பூர் தாராபுரம் மாவட்டத்துல ஒரு இருபத்தி ஒன்பது வயது ஆடவர் ஒருத்தர் அவருடைய மனைவி குழந்தையோட இவரை விட்டுட்டு போயிடுறாங்க. இவரோட குடிப்பழக்கத்தை தாங்க முடியல, இவரோட வாழ முடியாது அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டு போயிடுறாங்க. இவர் அடுத்த கல்யாணம் பண்ணிக்கிறதுக்காக பொண்ணு தேடுறாரு. எங்க தேடும் பொழுது பொண்ணு கிடைக்கல. அப்போ ஒரு புரோக்கர் என்ன பண்றாரு, திருமண தரகர் என்ன பண்றாரு, கேரளால பொண்ணு இருக்கு, ஆனா அந்த பொண்ணு வீட்டுல வந்து ரொம்ப வசதி குறைவு, வசதி எதுவுமே இல்லை, நீங்க வந்து ஏதாச்சும் நகை போட்டு கல்யாணம் பண்ணிக்கோங்கன்னு சொல்றாரு. இவரும் அதை நம்பி ரெண்டு பவுன் நகையை அந்த பெண்ணுக்கு போடுறதா ஒத்துக்கிட்டு இந்த தரகருக்கும் ஒரு எழுபதாயிரம் ரூபாய் கொடுத்திருக்காரு. இவங்க போய் கேரளால அந்த பெண் வீட்டை பார்க்கல. ஒரு கண் கட்டி வித்தை மாதிரி ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன்.
கல்யாணத்துக்கு அப்பதான் அந்த பொண்ணு வந்து அவங்க இந்த மாப்பிள்ளை ஊருக்கு வந்திருக்காங்க. கல்யாணம் படி நல்லபடியா ஒரு கிராமத்துல இருக்கிறவங்க எல்லாம் சேர்ந்து நல்லபடியா பண்ணி கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஒரு ரெண்டு நாள் இந்த இவர்கிட்ட மாப்பிள்ளை கிட்ட சரியா பேசாம வைக்காம இந்த பிள்ளை வந்து கொஞ்சம் போக்கு காட்டியிருக்கு. ஒரு ரெண்டு நாள் கழிச்சு பாத்தீங்கன்னா பொள்ளாச்சியில அம்மா வந்து ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் ஆயிருக்காங்க. அவங்கள போய் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கணவன் மனைவியா போயிட்டு ஹாஸ்பிட்டல்ல போனோம்னா காணாம போயிட்டாங்களாம், அப்ஸ்காண்ட் ஆயிட்டாங்க. ஓகேங்களா? ஆஹ் என்னன்னா இவர் வந்து எல்லா பக்கமும் தேடி பார்த்துட்டு அதுக்கப்புறம் போலீஸ் கம்ப்ளைண்ட் போய் கொடுக்குறாரு. அப்போதான் தெரியுது அந்த பெண் அந்த ரெண்டு பவுன் நகையோட இவரை ஏமாத்திட்டு போயிட்டாங்க அப்படிங்கிறது. இது வந்து சாதாரணமான செய்தி தானே, நிறைய இடங்கள்ல நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். இது மாதிரி பெண்கள் வந்து நிறைய தொடர்ச்சியா இது மாதிரி திருமண ஆசை காட்டி ஆண்களை ஏமாத்தி நகையை வாங்கிட்டு ஏமாத்திட்டு போயிட்டாங்க அப்படிங்கிறத நம்ம நிறைய இடத்துல நியூஸ்ல கூட கேட்டிருக்கோம். ஆனா இந்த கதையில ஒரு ட்விஸ்ட் என்னன்னா, இந்த கல்யாணத்துக்கு தரகரா இருந்தார் இல்லையா, அவரு வந்து இந்த பெண்ணோட கணவரா. கணவனும் மனைவியும் சேர்ந்து நாடகமாடி இப்படி ஒருத்தரை ஏமாத்தி கல்யாணத்துல கொண்டு வந்து விட்டுருக்காங்க. அப்புறம் ஏமாத்திட்டு போயிட்டாங்க. இந்த செய்தி கேட்கும் போது எனக்கு ரெண்டு விஷயம் தோணுச்சுங்க. என்னன்னா, ஒரு குடிப்பழக்கத்தினால அவருடைய முதல் திருமணம் தோல்வி அடைஞ்சிருக்கு. அந்த பெண் வந்து இவர்கிட்ட வாழ முடியாது அப்படின்னு போயிருக்காங்க. இந்த குடிப்பழக்கம் இவரோட வாழ்க்கையை கெடுத்திருக்கு. ரெண்டாவது, அடுத்த திருமணம் பண்ணும் பொழுது எப்படி போய் இப்படி ஏமாந்துருக்காருன்னு பாருங்க. அதாவது ஒரு கல்யாணம் பண்ணிப்பாரு வீட்டை கட்டிப்பாருன்னு சொல்லுவாங்க. ஒரு திருமணத்திற்கு பெண் தேடுவதோ மாப்பிள்ளை தேடுவதோ எவ்வளவு கடினமானது அப்படின்னு அந்த பெற்றோருக்கும் அந்த குடும்பத்துல இருக்கிறவங்களுக்கும் தான் தெரியும். ஆனா அவங்களோட அறியாமையையோ அவங்களுடைய வெகுளித்தனத்தையோ இல்ல அவங்களுடைய சூழ்நிலையோ யூஸ் பண்ணிக்கிட்டு இந்த மாதிரி எல்லாம் ஏமாத்துறாங்க அப்படின்னு நினைக்கும் போது நிச்சயமாவே பயமாவதான் இருக்கு. எந்தெந்த விஷயத்துல தாங்க நம்ம கேர்ஃபுல்லா இருக்கிறது சொல்லுங்க பாக்கலாம். அடுத்தது வந்து ஜீ தமிழ் தமிழா தமிழாவோட ப்ரொமோ பார்த்தேங்க. பேசப்படாத உன்னத உறவு, மாமனாருக்கும் மருமகளுக்கும் இடையான உறவு அப்படின்னு சொல்லிட்டு இந்த டாபிக்ல போட்டு நாலு ப்ரொமோ பார்த்த உடனே மனசுக்கு எப்படா அந்த ப்ரோக்ராமை பார்ப்போம் அப்படிங்கிற மாதிரி ஆசையாயிடுச்சு. ஏன்னா எல்லாருக்கும் வாழ்க்கை ஒரே மாதிரி இருக்கிறது இல்லை. இந்த மாதிரி உன்னத உறவுகள் கிடைச்சவங்க, அதை புரிஞ்சுக்கிட்டவங்க, அதை சரியா வாழ்றவங்க, அதை மதிக்கிறவங்க, இவங்களெல்லாம் பார்க்கும் பொழுது பொறாமையாவும் இருக்கு, ஆசையாவும் இருக்கு. அதனால இந்த நிகழ்ச்சியை நீங்களும் மிஸ் பண்ணாம பாருங்க. இதை பற்றி அடுத்த வாரம் உங்களுடைய கருத்துக்களை வந்து கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய பொன்னான நேரத்துக்கு மிக்க நன்றி.